வணக்கம் வாழ்க வளமுடன் கும்பராசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குருப்பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இப்ப வந்து பாதசனி வரப்போகுது அது வரப்போது பயப்படலாம் வேண்டாம் கும்பராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருஷம் எப்படி இருக்குன்னு தான் பார்க்கணும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி இருக்குன்னா கும்பத்துக்கு தாங்க அற்புதமா இருக்கும் இவர்கள் உயர்ந்த எண்ணங்களை உடையவர்கள் இந்த கும்பராசிக்காரர்கள் கோயில் கோ கலசங்கே இருக்கும் எப்பவுமே அது இருக்க வேண்டிய பேர் புகழ் கௌரவத்துடன் கூடியவர்கள் இந்த கும்பம் கும்ப ராசிக்காரர்கள் எப்போவுமே உயர்ந்த எண்ணம் உடையவர்கள் அதே நேரத்தில் வந்து இவங்களை கெடுக்கலாம் யாரும் தேவையில்லை இவங்களா ஒரு குழியை நோண்டி இவங்களா வந்துடுவாங்க இவங்களை வந்து அர்த்தம் கெடுக்கணும் நண்பர்களோட சகவாசம் கெடுக்கணும் அதெல்லாம் கிடையாது இவங்களுக்கு இவங்களா ஒரு கிணறுன்னு இவங்களாக உழக்கூடியவர்கள் தான் இந்த கும்பம் கிணத்துல உழறது நீர் சம்பந்தப்பட்டது அப்படி தான் இருக்கும் இவர்களை பொறுத்த வரைக்கும் ஆனால் இது வரையில் இருந்த இந்த கும்பராசிக்கு அற்புதமான வருஷம் என்னென்னா இவங்களுக்கு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி இவங்களுக்கு தான் இந்த கும்பராசிக்கு ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் வரக்கூடிய குரு சுப பலனி அழி அங்கே இருந்து ஒன்பதாம் இடத்தையும் பார்வை செய்வார் பதினோராவது இடத்தையும் பார்வை செய்வார் இவருடைய ராசியும் பார்க்கறது இடம் சுபர் சுபத்தையே கொடுக்குதே அப்படி இருக்கும்போது கும்ப ராசிக்காரருக்கு ஏழரை சனியில் இப்போ வந்து பாத சனி வரப்போது ரொம்ப பயப்படணுமா வேண்டாம் இவர்களை பொறுத்த வரைக்கும் காரியங்களுக்கெல்லாம் பலத்தை கொடுக்கும் திருமணம் தடை தாமதம் அடைஞ்சவங்களை நின்று போன கல்யாணம்லாம் இந்த வருஷம் நடந்துடும் அதே போல் போன வருஷம் கட்டி முடிக்காத வீடுகள் கூட இந்த வருஷம் கிரக பிரவேசம் இந்த வளர்வுக்கு போயிடும் கோயில் திருப்பணிகள் குடமுழுக்க அளவுக்கு போயிடும் பயப்பட வேண்டாம் சுபகாரியத்தை அனைத்து சுபகாரியங்களுக்கும் அஸ்திவாரம் போடக்கூடிய அற்புதமான வருஷம் யாருக்கு அப்படின்னா கும்பத்துக்கு தான் இவர்களை பொறுத்த வரைக்கும் இயக்கம் பார்த்தீங்கன்னா பாம்பு பாம்பு எப்படி ஜீவனத்துக்காக ஓர் இடம் விட்டு ஓர் இடம் அலைந்து திரியுதோ அந்த மாதிரியான அலைச்சல் திருச்சல் உடைய தொழில்காரர்களுக்கெல்லாம் இந்த வருஷம் நிரந்தரமான உத்தியோகம் நிரந்தர ஜீவனத்துக்கெல்லாம் அசிவாரம் போட போகிறீங்க என்னங்க பாதசனின்னு சொன்னாங்க ப கவனமாக இருக்கணும் அப்படின்றீங்க இப்போ வந்து ஒரு தொழில் அசிவரம் போகிறீங்கன்னா அதை கற்றுக்கிட்டு வரதுக்கே ஒரு ரெண்டு வருஷம் ஆகிடுமே அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த கும்பராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான வருஷமாக இருக்கும் உங்களுடைய ஒன்பதாம் இடத்தையும் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தையும் பார்வை செய்யும் பொழுது பூர்வீக சம்பந்தப்பட்ட சொத்துக்கள் தந்தையினுடைய பூர்வீகம் சம்பந்தப்பட்ட சொத்துக்கள் இருந்தாலும் உங்க கைக்கு வரும் அதே போல் வந்து பாகம் போனமாக நீதி நேர்மையுடன் உங்களுக்கு செய்ய வேண்டிய சேர வேண்டிய பாகத்தை மட்டும் சாபத்துக்கு ஆளாவாம உங்களுக்கு சேர வேண்டிய பாகத்தை மட்டும் கரெக்டா வாங்கிக்கோங்க சகோதரிகள் இருந்தாலும் அவர் உங்களுடைய அளவு கூடாது இந்த மகர ராசி கும்பராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் சனி பகவான் ஆட்சி இந்த மகரம் கும்பம் ரெண்டு பேருக்குமே தான் சகோதரிகள் பெண் பிள்ளைகளுடைய சாபத்திற்கு இவங்களாம் ஆளாகக்கூடாது டக்குன்னு பலிச்சிடும் அதே போல வந்து மனைவினுடைய சாபத்திற்கும் ஆளாகக்கூடாது என்ன அது அது அப்படித்தான் என்னன்னா சனி பகவான் தன்னுடைய மனைவியை அதிகமாக நேசிப்பவர் பிள்ளைகள் மேலேயும் மனைவி மேலே அதிக அளவு அன்பு கொண்டவர் இவங்களும் சரி குரு பகவானும் சரி தான் மந்திரமே நீலாஞ்சன ஷாம பாஷம் ரவி புத்திரம் யமா சாயம் மார்த்தாண்ட சம்பம் தம் நம சனிச்சரம்ன்றான் ஜாதகத்திலையும் பாருங்க குளிகன் மாந்தின்ற ஒரு கிரகத்தையும் குறிப்பாங்க அதே தான் இவங்க ரெண்டு பேருமே பனிஷ்மெண்ட்ல எப்பயுமே கொடுக்கறதுலையும் தவறதில்லை அதே போல வந்து பனிஷ்மெண்ட்லேயும் இவங்க ரெண்டு பேருமே அஞ்ச மாட்டாங்க குரு அதனால தான் குரு பார்க்க கோடி நன்மை இப்போ ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துல குரு வருகிறார் அற்புதமான வருஷம் கும்பத்துக்கு தான் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா வெளியிடம் வெளிநாட்டுக்குரிய உத்தியோகம் கைக்கு வரும் மண்மனை சம்பந்தப்பட்ட பூர்வீக சொத்து வரும் அதே போல் வந்து உங்களுக்கு சேர வேண்டிய பாக்கியமும் வரும் அதே போல் பிரித்து கொடுக்குன்னா கரெக்டாக நெதி நேர்மையோடு பிரித்து கொடுத்துருங்க பெண் சாபத்திற்கு ஆளாக வேணாம் சகோதரிகளுக்கு செய்ய வேண்டிய பாக்கியம் இரு சொச்சம் சொச்சிருந்தோன்னா செஞ்சுருங்க மனைவி வகையில் செய்ய வேண்டிய பாக்கியம் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய பாக்கியம் நீங்கள் வாழும்போதே அவர்களுக்கு செய்ய வேண்டிய பாக்கியத்தில் எந்த குறையும் வைக்க வேண்டாம் அற்புதமான வருஷம் என்னென்னா உங்களுக்கு தான் மருத மாத்திரைகள் பார்த்திங்கன்னா சாப்பிட்டுட்டு வருவாங்க நோயே தீரமாட்டின எல்லாத்துக்குமே நோய்கள் பார்த்திங்கன்னா கூடமான அளவு கட்டுப்பட்டு ஆரோக்கியத்தையும் கொடுத்துரும் கும்பராசிகளுக்கு வந்து ஆயுள் பலத்தையும் கூட்டி கொடுத்துருவார் பயப்பட வேண்டாம் குடும்ப ஒற்றுமையும் நல்லாயிருக்கும் பிரிந்த குடும்பங்கள் பிரிந்த தம்பதங்கள்லாம் ஒற்றுமையுடன் சேர்ந்து வாழக்கூடிய அற்புதமான வருஷம் யாருக்குன்னா கும்பந்தான் பிரிந்த குடும்பமே இந்த வருஷம் பார்த்திங்கன்னா இந்த கும்பராசிகளுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா இந்த ஒன்பதாம் இடம் செய்ய பெற்றவங்களுக்கு ஏதாவது கருத்து வேறுபாடு இருந்ததுன்னா அதெல்லாம் மறந்து விட்டு ஒழிஞ்சு உங்கள் குடும்பத்தோடு சேரக்கூடிய வாய்ப்பு பாக்கியத்தை பாருங்கள் பெற்றோர்களுடைய ஆசீர்வாதத்தோட வாழ்கிற வழியை பாருங்கள் பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில் வந்து இப்போ வர இந்த வருஷம் வரக்கூடிய லாபத்தை வந்து சேர்த்து வச்சுக்கோங்க இல்லை ஏதாவது சுப விரயம் வீடு கட்டணும்னா அந்த சொச்சமிச்சம் அந்த குறைபாடு உள்ள வீடுங்கள கட்டி முடிச்சுடுங்க அதே போல் பார்த்திங்கன்னா இப்போ வரும்பொழுது சேர்த்து வச்சுக்கிறது இந்த வருஷம் அற்புதமானது இந்த வருஷம் பணம் வருதா நகை வருதா எதாக இருந்தாலும் வாங்கி போட்டுறது நல்லது உங்களுக்கு வந்து அற்புதமான வருஷம் உங்கள் ராசியே பார்க்குற உடல் ஆரோக்கியமும் நல்லாயிருக்கும் ஆக மொத்தத்தில் கும்ப ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி மிக மிக அற்புதமான வருஷம் தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் குறையில்லாமல் ந நன்மை தான் நடக்கும் ஒரு விஷயம்னா பணம் கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கணும் எதாவது மண் வாங்குறீங்கன்னா விலங்கு இல்லாமல் இருக்கான்னு பார்த்துக்கணும் சொத்துக்கள் வாங்கும்போது பணம் கொடுக்கல் வாங்கலாம் கவனமாக இருக்கணும் ஆன்லைன் வர்த்தகத்தில் கவனமாக இருக்கணும் வெளியிட வெளிநாடு பணம் கட்டி வேலை நாட்டுக்கு போகிறேன் அந்த வேலைக்கு போகிறேன்னா அதில் கவனமாக இருக்கணும் அரசாங்க வேலை ஒருத்தர் வாங்கி தர்றாரு அப்படின்னு பணம் கேட்டிருக்காருன்னா அந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் இதெல்லாம் கவனமா இருந்துக்கிறது நல்லது ஒரு விஷயத்தை புரிஞ்சிடணும் கும்பா ரசிக்காரர்களை பார்த்தீங்கன்னா நீங்களா விழுந்து நீங்களா பேர்னு நீங்களா தான் ஏஞ்சு நிற்கணும் இதுதான் விதி நீங்களா விழுந்து நீங்களா பேர்னு நீங்களா ஏஞ்சி நிற்கணும் அப்படின்னா முயற்சிகள் அனைத்தும் உங்களால் தான் முன்னேற முடியுமே தவிர அப்போதான் முன்னேறினா தான் கோபுரம் கலசம் போல் மேலே ஏறி உட்கார முடியும் மற்றவங்கள எதிர்பார்த்து நீங்கள் செய்யக்கூடிய காரியம் சிறப்பு தராது ஒருத்தவங்கள்ட்ட பொறுப்ப கொடுக்குறீங்கன்னா அதுக்கு நீங்களே செஞ்சிட்டீங்கன்னா அது சிறப்பா இருக்கும் ஆக மொத்தத்துல கும்பராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான வருஷம் கவனமுடன் இருக்கக்கூடிய ஆண்டாக இருக்கிறது வாழ்க வளமுடன்